மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call 9842252166.
Podi dosa, my choice is podi dosa. Masala dosa, it's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நான் தான் Atrocity ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்ன மதுரை அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு தம்பி. என்ன election result வந்தது உன்னை தேடிட்டே இருக்கேன், ஆளை காணமேப்பா.
யோ, கரெக்டா பேசிதான் இருக்கேன். வரிசையா வந்து அக்கா கூட பேசிட்டு இருக்கேன், அங்க தம்பி கூட பேசினேன், தங்கச்சி கூட பேசினேன், உன் கூடயும் வருவேன்னு நினைச்சேன். சரி, லேட்டா வந்தா லேட்டஸ்டா வரணும்னு இருக்கேன்.
நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
வந்துட்டேன்ல, அவ்வளவுதான். அப்படி முக்கியமான விஷயத்தோட வந்திருக்கேன். இன்னைக்கு 3 முக்கியமான விஷயம் ஏன் வழக்கம் போல.
என்ன மேல இருந்ததுன்னு தகவல் இருக்கா தம்பி?
மேல இருந்து ஒரு முக்கியமான தகவல் இருக்கு, அதையும் நான் சொல்றேன். சரி, ஓகே. முதல் விஷயமா நம்ம சொல்ல போறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மிக மிக முக்கியமான முடிவுகளை எடுக்க இருக்கிறார் தமிழக முதன்மையானவர். என்ன அப்படின்னா, முதல் விஷயமாக கட்சிக்குள்ள ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறார். விழுப்புரத்துல மாவட்ட செயலாளரை மாத்தி இருக்கிறார்.
எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஒரு பேச்சு வந்துச்சுல,
நம்ம கூட சொல்லியிருந்தோம். அந்த அதிரடிகளின் முதல் விஷயமா என்ன பண்ணிருக்காருன்னா, முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர், அவரை வந்து மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து ரிலீவ் பண்ணியிருக்காரு.
முக்கிய அமைச்சர், ஓ அந்த ராமர் கோயிலுக்கு நிதி கொடுத்தாரு அந்த அமைச்சர் தானே?
அவரே தான். அவர் ரொம்ப வந்து சும்மா மஸ்தாண்டா மாஸ்டா அப்படின்ட்டு கிளம்பிட்டு இருப்பாரு.
கபாலிடா.
அவரை வந்து மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து ரிலீவ் பண்ணியிருக்காரு. ரிலீவா இல்ல வந்து அதுவான்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, குறிப்பா அங்க வந்து ஒரு டிஷும் டிஷும் போயிட்டு இருந்துச்சுல, அவருக்கும் நம்ம வந்து பொன்னான அமைச்சர் ஒருத்தர் இருக்காருல்ல, அவருக்கும் ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சுல, நம்ம ஓஷி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார்ல, அவர் சொல்றேன், அந்த அமைச்சருக்கு ஒரே பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சுல. இப்பதான் வந்து அடுத்ததாக புதிய நகர்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுதான் முதல் இது. அவர் வந்து அடுத்ததாக இந்த மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டவர் வந்து அடுத்ததாக அமைச்சரவையிலிருந்தும் விடுவிக்கப்பட இருக்கிறார்.
என்ன தம்பி சொல்ற? பெருசா அவர் மேல ஒரு புகார்லாம் ஒண்ணு இல்லையாப்பா?
புகார்லாம் எதுவும் இல்லைங்க, ஆனா டேலண்டா இல்லைங்க ப்ரோ.
இருக்குல்ல, அந்த மாதிரி கிருபை இவருக்கு இல்லை அவ்வளோன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான், சொன்னதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவதா இருக்கிற விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, முக்கியமான விஷயமாக நமக்கு டெல்லியில இருந்து வந்திருக்கிற விஷயம், லோட்டஸ் கட்சியின் அடுத்த தலைவர் யார் அப்படின்ற விஷயம்.
ஆமாம் தம்பி, எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்
4-5 பேர் பேர் அடிபடுது.
ம்
புதுசாக யார் தம்பி, உனக்கு எதுவும் தகவல் தெரியுமா?
இது தெரியாம இருக்கும். நிறைய பேர்கள்லாம் அடிபடுது வரிசையா. அவர்கள்லாம் வந்து இவர்களா அவர்களாம் எல்லாரும் யூகிச்சுட்டு இருக்காங்க. இதுல நமக்கு வந்து லேட்டஸ்டா வந்து கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, முதல் விஷயமாக சொல்லப்படுவது ஒரு பெண் அமைச்சராக கடந்த ஆட்சியில் இருந்தவர். அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா star giant killer giant slayer அப்படின்ட்டு WWEல வர பேர்கள்லாம் பட்டமாக கொடுக்கப்பட்டு மிகப்பெரிய அந்த இளவரசரையே வந்து அவரோட சொந்த தொகுதியிலே கடந்த முறை தோற்கடிச்சு ஒரு முக்கிய பதவியை பெற்றவர். அவர் இருக்காங்கல்ல, சும்மா ராணி மாதிரி இருப்பாங்க.
நான் ராணிங்களா?
மகாராணி.
நம்ம ஆண்டவரை வந்து விவாதத்தில் திக்குமுக்காட செய்தவர்.
ஆமா, well I how to explain you அப்படின்ட்டு நம்ம ஆண்டவரையே வந்து ஒரு ஆங்கில டிவியில புலம்ப வைத்தவர். அவர் தான் வந்து இம்முறை தேர்தலில் தோத்துட்டாங்க. ஆனாலும் அவங்க வந்து அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை வந்து அவருடைய அந்த அவங்க வந்து தோற்கடிக்கப்பட்டது வந்து லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த அலையன்ஸ் ஃபார்மேஷன் கேஸ்ட் காம்பினேஷன் சொல்லுறாங்க. இதுக்கும் அவங்க தொகுதியில நிறைய நல்ல வேலை செய்திருப்பதாகவே பாராட்டுகள்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் வந்து அவர்களோட தோத்தாலும் நீங்க மனசை வந்து விடாதீங்க, உங்களுக்கு என்றும் நாங்கள் கட்சி கைவிட மாட்டோம்ன்றபடி லோட்டஸ் கட்சி அவரை அங்கீகரித்திருக்கிறது. அவரை தேசிய தலைவராக ஆக்குவதற்கு திட்டத்தில் பரிசீலனையில் வைத்திருக்கிறது லோட்டஸ் தலைமை. அவர் வந்து நெக்ஸ்ட் தலைவராக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. இது மட்டும் நடந்தது என்றால் லோட்டஸ் கட்சியின் முதல் பெண் தலைவராக உருவெடுப்பார் ஜெயண்ட் ஸ்லேயர் ராணி. எப்படி ஒரு முக்கியமான ஃபிளாஷ் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் போட்டிருக்கானா?
ஆனால் லோட்டஸ் கட்சியை இந்த எல்லாருக்கும் ஈக்குவலாக பகிர்ந்து கொடுக்குறதுல
மாஸ்டர்ஸ்ல அவங்க வேற லெவலு. அவங்க இது மாதிரி நிறைய செய்வாங்க. அதுல வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறவங்களும் அவங்க தான். ஸோ அவங்க வந்து இவங்களோட பேரையும் பரிசீலனை வச்சிருக்காங்க. ஆனா not yet decided, அவங்க இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. நிறைய பேரோட பரிசீலனை இருக்கு. முன்னாடியே நம்ம சொல்லியிருந்த பேர்களுடன் இந்த பேர்களும் பரிசீலனை இருக்கு. யார் யார் என்ன, ஏன்னா அடுத்து வந்து இனிமே வந்து அவங்க ஃபயர் பிராண்டா ஒரு முக்கியமான ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கர் தலைவர் பதவியில பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ என்ன நடக்குதுன்றதை நம்ம வெயிட் அண்ட் வாட்ச் தான். இந்த நியமனம் நடக்குமான்றதையும் நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இதான் நமக்கு டெல்லியில தான் இப்போ லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய அப்டேட். ஏற்கனவே பரிசீலிக்கக்கூடிய பெயர்களுடன் இவருடைய பெயரும் பரிசீலனையில் இருப்பது இன்றைய இரண்டாவது அப்டேட். மூணாவது அப்டேட் மிக மிக முக்கியமான தமிழக லோட்டஸ் பத்திய அப்டேட்.
தமிழக லோட்டஸ்ல என்ன தம்பி?
ஒரே குஷும் குஷும் போயிட்டு இருக்கா, அதெல்லாம் தனி.
ஆமாம்.
இப்ப வந்து மலையானவருக்கு புது பவர்ஸோட அப்படியே கிரீன் சிக்னலோட அப்படியே வந்திருக்காரு. ஆட்டத்தை ஆரம்பிப்போமா?
ஆரம்பிக்கலாங்களா?
களை எடுப்பு ஆரம்பிப்போமா அப்படின்ட்டு இருக்காரு. இதுலதான் ஆனா அவர் வந்து வெயிட் பண்ணுங்க சார், முதல்ல அலையன்ஸ் முடிவு பண்ணுங்க அப்படின்றாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா, இது 26க்கான கணக்கு இல்ல, வரக்கூடிய இன்னும் 26 நாளே இருக்கக்கூடிய நிலைமையில பைப்போல் இடைத்தேர்தலுக்கான கணக்கு என்ன அப்படின்றதுதான். இங்க வந்து விக்கிரவாண்டியில திருப்பி ஒரு 5 வருஷத்துக்குள்ள இன்னொரு இடைத்தேர்தல் வருது. 3 டைம் 5 வருஷத்துக்குள்ள மட்டும் 3 டைம் எம்எல்ஏ ஓட்டு போட்டாங்கன்னா பாருங்களேன், அவங்களுக்கு வந்து அடுத்த இடைத்தேர்தல் வந்திருக்கிறது. இதுல வந்து லோக்சபா எலெக்ஷன்ஸ் ஜெயிச்சது உடனே அவங்களோட எம்எல்ஏ தான் அங்க வந்து தவறி இருக்காரு துரதிருஷ்டவசமாக. அதனால எப்படியாவது அந்த வெற்றியை பெற்று அவருக்கு வந்து சமர்ப்பிக்கணும். அது மட்டும் இல்லாம எப்படியாவது முதன்மையானவர் வந்து ஒரு நல்லாட்சி கொடுப்பதால் வெற்றி பெற்றே திரும்ப ரெக்கார்டு மார்ஜின்ல ஜெயிக்கணும், ஈரோடு கிழக்கு மாதிரி ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஈரோடு கிழக்கு மாதிரி அப்படின்னு எல்லாரும் ஷாக்கா பார்த்தாங்க. எஸ், மிகப்பெரிய வெற்றியை பெற்றாகணும்னு சூரிய கட்சி இலக்க வைத்திருக்கிறது. இதுலதான் நமக்கு வந்து ஒரு அப்டேட்டு கிடைத்திருக்கிறது.
என்ன தம்பி லோட்டஸ் கலவரம் போகுதா என்ன?
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
கரெக்டான டாபிக் வந்துட்டேன். இங்கதான் வந்து லோட்டஸ் என்ன முடிவு எடுக்க போகுதுன்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. கடந்த முறை பார்த்தோம் அப்படின்னா, இந்த இது தேர்தல் நடக்கும்போது கடந்த அசம்பிளி தேர்தலில் இலை கட்சியுடன் கூட்டணியில லோட்டஸ் கட்சி இருந்தது, மாம்பழ கட்சியும் இருந்தது. இப்ப பார்த்தோம்னா இலை கட்சியுடன் கூட்டணியில இவர்கள் இருவருமே இல்லை, இவர்கள் இருவரும் தனியா ஒரு அணியில அணியமைத்து இருக்கிறார்கள். இவங்க வந்து அடுத்த அலையன்ஸ் எப்படி கண்டினியூ பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் இப்ப முதல் விஷயமாக ஒரு விஷயம் கிடைத்திருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த விக்கிரவாண்டியில நம்மளே களமிறங்கிறதா இல்ல மாம்பழத்துக்கு விட்டு கொடுக்கறதா அப்படின்ட்டு லோட்டஸிற்குள் ஒரு விவாதம் எழுந்திருக்கிறது. இதற்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் வந்து யோசிக்கிறது என்னன்னா, 26ல பல கால்குலேஷன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம வந்து இலைக்கட்சியுடன் கூட்டணி இல்லை அப்படின்னா நம்ம ஒரு வலுவான கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அப்போ முக்கியமான ஆளா நமக்கு கூட நிற்க போறது வந்து மாம்பழ கட்சி தான். அவங்க வந்து நம்ம கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்காங்க. மலையானவருக்கும் நல்லா நெருக்கமாக இருக்கிறார். அன்பான சின்னையா இருக்கார்ல, அன்பானவர் சின்னையா, அவர் வந்து நல்ல ஒரு க்ளோஸா இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ரேப்போர்ட் நல்லா இருக்குன்றாங்க. இதுலதான் நமக்கு வந்து கேட்ட தகவலா இப்ப கிடைத்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லோட்டஸ் கட்சிக்குள் 2 விவாதம் போய் கொண்டிருக்கிறது.
என்ன தம்பி இவங்க நிற்கிறதா இல்லை அவங்களுக்கு கொடுக்குறதா? அதானே?
எஸ், இந்த 2 விவாதம் தான் போயிட்டு இருக்கு. இதுலதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒருவேளை நின்று நம்ம வந்து ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும், ஒருவேளை நம்ம வந்து ரொம்ப மோசமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி அதுல வந்து இலைக்கட்சி ரொம்ப நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டா அந்த இலைக்கட்சியை நெருங்கி விட்டது லோட்டஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்ல, ஒரு பிம்பம், அது டேமேஜ் ஆயிடக்கூடாது. அது டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அது ஏன்னா குறிப்பா அது வந்து சண்முகம் காரர்காரில் நிராகரிக்கிறோம் நிராகரிக்கிறோம் நிராகரிக்கிறோம்னு பேசுவார்ல, அந்த சண்முகம்காரரோட கோட்டையான இடம். அதனால அவர் ஏதாவது வேலையை காமிச்சிருவாரு. குறிப்பா சூரிய கட்சி ஜெயிச்சா கூட பரவாயில்ல, லோட்டஸ் கட்சியை படுதோல்வி அடைய வைக்கணும்ட்டு வேலை செஞ்சுட்டாருன்னா நம்மளோட இமேஜ் அடி வாங்கிடும். அதனால நம்ம வந்து இதுல போட்டியிட வேணாம், பேசாம நம்ம வந்து கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுத்த மாதிரியும் இருக்கும், அவங்கள போட்டியிட ஒரு வாய்ப்பு கொடுத்து 26க்கான அலையன்ஸை சீல் பண்ண மாதிரியும் இருக்கும். அதனால மாம்பழ கட்சிக்கு கொடுப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. மாம்பழ கட்சி ஆமா நாங்க போட்டியிடுறோம், நீங்க சான்ஸ் கொடுத்தீங்கன்னா மழை பண்ண கூட்டணியில நானே வந்து களமிறங்குறோம் அப்படின்ட்டு மாம்பழ கட்சி ஒரு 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 ஃபைட்டை கொடுக்கறதுக்கு தயாராயிட்டு ரெடியா இருக்கு.
அசால்ட் ஆறுமுகம் அடுத்த ஆபரேஷனுக்கு ரெடி ஆயிட்டான்டா.
லோட்டஸ் கட்சி நினைக்குதுன்னா அவங்களுக்கு கொடுப்போம், நம்மளும் ஆக்டிவா பிரச்சாரம் பண்ணுவோம், நம்ம கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிரச்சாரம் பண்ணுவோம், ஒரு நல்ல ஒரு ஃபைட்டை கொடுப்போம், ஜெயிச்சுட்டா நம்மன்னு கிளைம் பண்ணுவோம், தோத்துட்டா பரவாயில்ல, ரொம்ப ப்ராப்ளம் இருக்காது, அவங்க தான் போட்டிட்டாங்க, நம்ம போட்டியிலன்னு சொல்லிக்கலாம். அட் the same time ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை அவங்களும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களோட பெல்ட் அப்படின்றதுனால அவங்க வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை மாம்பழ கட்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்மளும் இறங்கி அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவோம், நல்லா அவங்கள போட்டியிட வைப்போம் அப்படின்ட்டு லோட்டஸ் கட்சி யோசிச்சுட்டு இருக்கு. இந்த ரெண்டு விஷயம் தான் பரிசீலனையில் இருக்கிறது. இன்னும் ஒரு 2-3 நாட்களில் இதற்கான முடிவு எடுக்கப்படும் என தெரிகிறது. லோட்டஸ் கட்சி வந்து இந்த இதுல பிரச்சாரம், இந்த தேர்தலை களமிறங்காம அவர்களை, அதாவது மாம்பழ கட்சியை களமிறக்கினால் கூட்டணிக்குள் ஒரு நல்ல சிங்க் வரும்னு லோட்டஸ் கட்சி எதிர்பார்க்கிறது. 26க்கு மிக முக்கியமான கணக்கு போடுது. இதுதான் இன்றைய பிரேக்கிங். லோட்டஸ் கட்சி இந்த ரெண்டுல என்ன முடிவு எடுக்கிறதுன்றத அடுத்தடுத்த நாள்ல தான் பார்ப்போம்.
நான் தான்யா Atrocity ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.